அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். ஒரு சில உண்மைகள் ஒரு சிலருக்கு கசப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கொண்டு தானே ஆக வேண்டும். நேற்று தான் கட்டாரில் இருக்கக்கூடிய சீக்கினுடைய எக்ஸ் நேவி ஆஃபீஸர்களை உளவு பார்த்ததுக்காக, இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததுக்காக கைது பண்ணாங்க, தூக்கு தண்டனை அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஆயுள் தண்டனையாக குறைச்சாங்க. அதுக்கப்புறம் இந்தியா தலையிட்டு, குறிப்பாக வெளியுறவு தூதரகம் தலையிட்டு அவங்கள விடுதலை செஞ்சிட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு மூவ், இந்தியா வெளியுறவு தூதரகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னால, இன்றைக்கி சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வந்து பொட்டேர் அப்படின்னு எல்லாத்தையும் மொத்தமாக உடைச்சிட்டு போயிட்டார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அட போங்க, வெளியுறவு தூதரகம் எல்லாமே வந்து ட்ரை பண்ணாங்க, யார் சொல்லி அவங்க எதுவுமே கேட்கல. ஒன்றே ஒன்று, அதுக்கப்புறம் மோடி அவர்கள் வந்து ஷாருக்கான் கிட்ட சொல்லி, ஷாருக்கான் போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒரு பெரிய ஒரு செட்டில்மெண்ட்டே ஷாருக்கான் அவர்கள் கொடுத்தா தான். அது இல்லாமல் அவர் கத்தாருடைய பிரைம் மினிஸ்டருக்கே கொஞ்சம் அமௌண்ட்டெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து லைட்டாக சொல்லி முடிச்சிருக்கிறாரு. ஸோ இதுக்கு ஒன்லி ஒரே காரணம் யார் அப்படின்னா ஷாருக்கான் தான். அந்த ஜெய்சங்கர், அந்த கைசங்கர் அப்படிலாம் யாருமே கிடையாதுன்ற மாதிரி வந்து சொல்ல வர்றார். ம் அங்கே என்னென்னா ஒருத்தர் வாத்தி வாத்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, இங்கே என்னென்னா வாத்திக்கு இல்லை, அதுக்கு சம்மந்தமே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ சுப்பிரமணிய சுவாமி சொன்னதை தான் அந்த மிகப்பெரிய ஒரு முடிவு. சரி, இவர் எதற்காக சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா, இந்த ட்விட்டு பாருங்கள், மோடி அவர்கள் வந்து யூஏஇக்கும் கத்தாருக்கும் அங்கே குறிப்பாக இந்து கோயிலை நான் திறந்து வைக்கிறேன்னு சொன்னார் இல்லையா, அந்த ட்வீட் பேஜில் கீழே அவரை டேக் பண்ணி போட்டிருக்காங்க. போங்க போங்க, வெளியுறவு கொள்கையே எங்கே ரொம்ப சிரிப்பாக இருக்குது, இதில் அங்கே வேறு போகிறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பதிலுக்கு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு அவங்க கட்சியிலேருந்தே. ஆக்சுவலாக சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தொடர்ந்து பிஜேபி எதிர்த்து நிறைய கருத்துக்களை வந்து வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களால் இன்னும் தூக்க முடியாமல் இருக்காங்கல்ல. சரி, மற்ற செய்திகளை வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல அப்படியே கலக்கலக்கலன்னு ஒரு தரமான சம்பவத்தை பார்த்துட்டு போயிடலாமா? திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எம்ஜிஆரும் உதயநிதியும் ஒன்று தாங்க, பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அன்றைய காலகட்டத்தில் எம்ஜிஆரை பார்க்குறதுக்கு தான் கிடைத்த வரவேற்புக்கு அப்புறம் இப்போ யாருக்கு தமிழகத்தில் கிடைச்சிருக்குன்னா அது உதயநிதிக்கு தான் கிடைச்சிருக்கான். சப்போஸ் மக்களவை தேர்தலில் மோடி போட்டியிட்டார் அப்படின்னா தோக்கிறது உறுதி. எப்பயுமே உதயநிதி எம்ஜிஆரும் ஒன்று தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆளுநர் அவர்களுக்கு எதிர்ப்பு பெரிய அளவுக்கு கிளம்பியிருக்கிறது. பயங்கரமான கடுமையான கண்டனங்கள். தமிழகத்தில் பிஜேபியை தவிர மீது அத்தனை பேருமே ஆளுநரை எதிர்த்து அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. ஆளுநர் பண்ணுறது தப்பு, அரசாங்கம் என்ன உரையை கொடுக்குறாங்களோ அதை படிச்சுட்டு போக வேண்டியதான் ஆளுநரோட கடமை, அதை வந்து மறுக்கலாம் கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இன்னும் ஒரு சில ட்வீட்லாம் போட்டால் ஆளுநரையே திட்டி அறிக்கை கொடுத்தா கூட அவர் படிச்சுட்டு தான் போகணும், அதுதான் அவரோட கடமையே அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. அதை விட பி சி ஸ்ரீராம் அவர்கள், ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீமா ஸ்ரீராம் அவர்கள் வந்து ஏன் அப்படி பிஜேபிலாம் பண்ணுறாங்க, பிஜேபி இல்லாத ஆட்சியில் சிறுபுள்ளித்தனமாக நடந்துக்கிறதுலாம் கொஞ்சம் கூட not good அப்படின்னு இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சிகள் சார்பாக பேசாமல் ஆளுநர் தூக்குறது தான் பெட்ரு, அவர் வந்து சட்டப்பூர்வமாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், அவர் வந்து கம்ப்ளீட்டாக தூக்கலன்னு இருக்காங்க.
பிஎம்கே சார்பாக கூட பிஜேபி கூட இணைஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்பட்டதற்கு இன்று வந்து ஆளுநர் செஞ்சது முழுக்க முழுக்க தவறு, ஆளுங்கட்சி என்ன அறிக்கை கொடுக்குறாங்களோ அதை செஞ்சுருக்கணும், ஆளுநர் வந்து முரண்பாடான செயல்களில் ஈடுபட்டிருக்கிறான்ற தகவலை நீ கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த தகவல் நம்ம எப்படி பார்க்கலான்னா மேபி ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் டவுட்டோ அப்படின்ற மாதிரி தான். அதாவது பிஎம்கேவும் பிஜேபியும் ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் டவுட்டோ அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஏன்னா பிஎம்கேவோட தலைவர் அன்புமணி அவர்கள் சொல்லும் போது இந்த டைலாக்கை நான் மேட்ச் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் ரிஸ்க் தான். காங்கிரஸ் சார்பாக நான் இது சட்டமன்றத்தில் ஒரு உரிமை மீறல் பிரச்சனையை எக்ஸ் தளத்தில் நம்ம சபையிலிருந்து நீக்கின ஒரு பதிவை வேண்டுமென்றே எக்ஸ் தளத்தில் போட்டார். அப்போ நம்மளுடைய சட்டமன்றத்தை அவர் மதிக்கல அவர், அதனால் உடனடியாக உரிமை மீறல் பிரச்சனை எடுக்கணுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. சரி, இது பயங்கரமான எதிர்ப்பா. இன்று பெரிய பிரச்சனை என்னென்னா, கீழாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, எதுக்கும் அவசரப்பட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்றதுக்கு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. பாருங்கள், அதுக்கு வந்து ஏன் இவ்வளோ வன்மம், ஏன் இவ்வளோ பிரச்சனை, ஏன் இவ்வளோ பேர் வந்து ரொம்ப நெகட்டிவான ஒரு விஷயத்தை பரப்புகிறாங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான். அதில் வந்து ஃபெசிலிட்டிஸ்லாம் ஏராளம், வேர்ல்டு லெவல் ஃபெசிலிட்டிஸ். அது குளிக்கிறதுலேருந்து எண்பத்தி ஆறு ஏக்கராவில் இருக்குது. நாங்கள் என்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லா ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்குதாங்க செய்யும், இல்லாமலாம் இருக்காது. என்ன ஒரே ஒரு காரணம் அப்படின்னா, கலைஞருடைய பெயர் கலைஞர் நூறாண்டு பேருந்து முனையம்னு வச்சோம் பார்த்தியா, அதுதான் சில பேர்த்துக்கு வந்து வயிற்றெரிச்சல், ஸ்டொமக் பேர்னிங். அந்த ஸ்டொமக் பேர்னிங்கில் தான் இந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இல்லைனாலாம் நல்லா தான் நடந்திருக்கணும். ஒருவேளை இவங்க என்ன பண்ணியிருக்கணும், கலைஞர்ன்றது பதிலா மோடின்னு வச்சுருந்தாங்கன்னா திட்டிருக்க மாட்டாங்களோ, அப்படி பண்ணிருக்கலாமோ, இல்லை வேறு யாராவது ஒருவேளை இபிஎஸ் அப்படின்னு வச்சுருந்தாங்கன்னா இன்னும். ஏன்னா அவங்க அவரே சொன்னாங்க சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க தான் இதை ஆரம்பித்தாங்க. பட் ஆனால் அவசர கதியில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் பிளான்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலும் ஒரு நூறு கோடி செலவு பண்ணி நாங்கள் தான் அதை வந்து முடிச்சு வச்சோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி முடித்தாங்க. ஸோ இருந்தாலும் ஒரு சில தலைவர்லாம் வந்து பெருசாக திரும்பி திரும்பி சொன்ன உடனே செல்லூர் ராஜு அவர்கள் வந்து கீழாம்பாக்கத்தை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணுன்னே வாங்க, உங்களை நேரடியாக கூப்பிட்டு போகிறேன், அங்கே கூப்பிட்டு போய் காட்டுறேன் என்ன பிரச்சனை இருக்குன்னு இருக்கிறாங்க. அதே போல் ஃபைனலாக முதல்வர் அவர்கள் முடிச்சிட்டார். நீங்கள் பாருங்கள், எல்லா ஃபெசிலிட்டிஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணோம். அதனால் இன்னும் லைட்டாக சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனை இதோடு விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், எல்லாத்தையும் சரி செஞ்சு தான் நாங்கள் ஓப்பன் பண்ணோம், அதெல்லாம் வெளியே வரலாம், குற்றச்சாட்டுலாம் போலியானதுன்ற மாதிரி வந்து ஃபைனலாக சொல்லி முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில வீடியோக்கள் வந்து இப்போ பாலிமர் போன்ற நியூஸ் சேனல்லாம் பாருங்கள், இவ்வளோ பெரிய வேர்ல்டு லெவல் ஸ்பெசிலிட்டிஸில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தில் என்னங்க குளிக்கிறதுக்கு இடம் இல்லாமல் வெளியே நின்று குளிக்கிறாங்கன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தண்ணி போகிற வீடியோ பதிவெல்லாம் போட்டிருக்காங்க. அதுதான் எனக்கு ஒரே டவுட் ஆகுது. பாலிமர் சேனலை கொஞ்சம் பார்த்து கவனிங்க பாஸ், கவனிங்க, திமுகவுக்கு சொல்கிறேன் நான். நேற்று ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்பட்டது என்ன அப்படின்னா, திமுகனுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தனது பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். அதாவது ரொம்ப ஒரு ஆறு மாதமாக ஜெயிலே இருந்ததுனால, ஸோ அடுத்தடுத்து ஜாமீன் தொடர்ந்து நிராகரிக்கப்படுறதுனால நீங்கள் அமைச்சர் பதவியில் இருக்கிறனால வெளியே போனீங்க அப்படின்னா சாட்சிகளை கலைக்க நேருன்ற ஒரு சில விஷய அடிப்படையில் ராஜினாமா பண்ணிட்டோம் அப்படின்னா மேபி நம்மளுக்கு பிணை கிடைச்சிரும்ன்ற அடிப்படையில் பண்ணாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ எப்படியோ நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு வந்து வெளியே வரணும், அதனால் இது வந்து பயன் ராஜினாமா பண்ணிட்டார்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனடியாக ஆளுநர்கள்லாம் இதை ஏற்றுக்கிட்டு தனது ராஜினாமா வந்து ஓகே பண்ணிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் நகர்ந்து தேசிய அரசியலுக்கு போயிடலாம். கேரளா சொல்லிட்டாங்க, கேரளானுடைய ரேஷன் கடைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த ரேஷன் கடைக்கு பக்கத்தில் முதல்வர் ஃபோட்டோ பக்கத்தில் ம மோடியோட ஃபோட்டோ வைக்கணும், ஏன்னா அவங்களோட நிதியும் பாதி இருக்கிறதுனால நீங்கள் வந்து முதல்வர் ஃபோட்டோ மட்டும் வைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்களாம். இதுக்கெல்லாம் அஞ்சு ஆள் கிடையாது, நாங்கள் அப்போல்லாம் வைக்க முடியாது, எங்களுடைய ஃபோட்டோ மட்டும் தான் வைப்போம், உங்கள் ஃபோட்டோலாம் வைக்க முடியாது, இது முழுக்க முழுக்க அரசியலுக்கான ஒரு விளம்பரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்வர் ஃபோட்டோ மட்டும் தான் வைப்போம், பிரதமரோட ஃபோட்டோ அங்கேயே வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்திலே நாங்கள் முறையிடுற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம மிக முக்கியமாக பேச வந்தது என்னென்னா, டெல்லியில் விவசாயிகளோட போராட்டம். விவசாயிகளோட போராட்டம் பெரிய அளவுக்கு நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஸோ பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மியை வந்து என்ன தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்கன்னா, நாங்கள் வந்தால் விவசாய கடன் முழுமையாக ரத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக பண்ண முடியல. கடைசியில் அங்கே ஆம் ஆத்மி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, மத்திய அரசு தான் பண்ணணுன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க போல். ஏன்னா விவசாயிகளோட முக்கியமான கோரிக்கையில் இதுவும் ஒன்று. அதை தாண்டி பஞ்சாப், இந்த பக்கம் ஹரியானா, அப்படி சுற்றி இருக்கக்கூடிய டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து வித விவசாயிகளும், குறிப்பாக உத்தரப்பிரதேச விவசாயிகளும் அதிகமாக பங்கெடுத்திருக்கிறார்கள். பெரிய ஒரு பேரிகேடு, முள்வேலிகள், கம்பி வேலிகள் எல்லாத்தையும் போயிட்டு எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ தடுக்கிறாங்க. அதையும் மீறி உள்ளே வந்தாங்க, கண்ணீர் புகை கொண்டு வீசுகிறாங்க. சரி, இது ஒரு பெரிய ஒரு கலவரமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் டெல்லியில் இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர்கிட்ட ஒரு மைதானத்தை ஒன்று, விளையாட்டு மைதானத்தை ஒன்று கொடுத்தீங்கன்னா அதை வந்து ஒரு ஓப்பன் ஜெயில் மாதிரி பயன்படுத்திக்கலாம்னு சொல்றதுக்கு டெல்லி வந்து மறுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு விஷயம் பார்க்கலாம். அதாவது அந்தந்த மாநில அரசு விவசாயிகளோட போராட்டத்தை அலோவ் பண்ணாமல் தடுத்துடுங்க, அங்கேயே விடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பஞ்சாப் என்ன பண்ணிட்டாங்க, திறந்து விட்டுட்டாங்க, போங்க போங்க சேமமாக போங்க, சீக்கிரம் போய் சேருங்கோ அப்படின்னு டெல்லிக்கு அனுப்பிவிட்டாங்க. காரணம் என்ன, பஞ்சாப் அங்கே இருக்குது. சரி, அதை தாண்டி இவரோட கோரிக்கைகள் என்ன, மத்திய அரசு மீது விலாசி தள்ளி இருக்கிறாங்க. விவசாயிகளோட கடனை முதல்ல தள்ளுபடி செஞ்சுருங்க, நாங்கள் வந்து இது வரைக்கும் வாங்கின கடன் எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாது, உடனடியாக தள்ளுபடி பண்ணணும். அதே போல் குறைஞ்சபட்ச ஆதார விலையை சட்டப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்கணும். இதுக்குன்னே ஒரு கமிஷன், மண்டல் கமிஷன் உருவாக்குனீங்க. கமிஷனுமே என்ன சொன்னாங்கன்னா, விவசாயிகளோட வாழ்வாதாரம் போகாமல் இருக்கணும்னா ஒரு குறைந்தபட்ச ஆதார விலை இருக்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் நில கையகப்படுத்தல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது விவசாயிகள் வந்து எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் பெற்றதுக்கப்புறம் கலெக்டர் வந்து அதுக்கான ஒரு அமௌண்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்களாம். கலெக்டர் அவர்கள் எவ்வளோ அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த விகிதத்தை விட எங்களுக்கு நாலு மடங்கு கொடுக்கணுன்றாங்க. இப்போ ஏக்கராவுக்கு வந்து ஐம்பது லட்சம் அப்படின்னதுன்னா திரும்பி ஒரு நாலு மடங்கு சேர்த்து ஒரு மூன்றரை கோடி நாலரை கோடி பக்கம் கொடுக்கணும். அதை இழப்பீடு சொல்கிறோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு அதிகமாக கொடுக்கணும், பத்தாதுன்னு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உத்தரப்பிரதேசில் லக்கிம்பூரில் விவசாயிகளோட போராட்டம் நடத்தும் போது அப்பைய மத்திய அமைச்சரோட பையன் என்ன பண்ணாரு, அந்த கூட்டத்துக்குள்ளே காரை விட்டு ரெண்டு மூணு பேர் இறந்து போயிடுறாங்க. ஸோ அதுக்கான விசாரணைகளை தீவிரப்படுத்த வேண்டும். விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஓய்வூதியம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா ஓய்வூதியம் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். மின்சார திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபது ரத்து செஞ்சுருங்க, ஏன்னா அது விவசாயிகளுக்கு எதிராக இருக்குது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பின் கீழ் ஏற்கனவே இரநூறு நாள் இரநூறு நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த இரநூறு நாட்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ முந்நூற்றி முப்பது ரூபா கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஒரு ஏழ்நூறுபா கொடுத்துருங்க அப்படின்னு இந்த போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இதனுடைய கோரிக்கையில் எத்தனை கோரிக்கை உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது, எத்தனை கோரிக்கை வந்து ஏற்றுக்காத மாதிரி இருக்குன்றதை சொல்லுங்கள். பட் மினிமம் கேரண்டி ப்ரைஸை வந்து தொடர்ந்து விவசாயிகள் சார்பாக வந்து கேட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. இப்போ நெருக்கடி அப்படின்னா மீண்டும் போராட்டம் பற்றி எரிஞ்சதுன்னா சப்போஸ் இன்னும் ஒரு இருபது முப்பது நாளில் தேர்தல் ஆணையம் அனௌன்ஸ் பண்ணிச்சுன்னா தேர்தல் ஆணையத்தோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பிர இந்த போராட்டம் எப்படின்னு தெரியல. ஏன்னா வரவங்க எல்லாமே ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் தனக்கு தேவையான இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க, கரெக்டாக பயன்படுத்துகிறாங்க. எப்படின்னா இப்போ எலெக்ஷன் சமயத்தில் எல்லாரும் அங்கே போயிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு வராங்க வரிசையாக, இது மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னுவாங்க, நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னாங்க, பிஜேபி எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இருந்தாலும் எப்படின்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல உங்களோட கருத்துக்கள், நீங்கள் மகா புத்திசாலி இல்லையா, நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க எல்லாத்தையும் வந்து. சரி, அதுக்குள்ளே சர்ச்சைக்குரிய ஒரு மூணு பதிவுகளை பார்த்துட்டு போயிடலாம். கர்நாடகா என்ன பண்ணிட்டாங்க, இது சர்ச்சைக்குரிய பதிவுலாம் இல்லை. கர்நாடகா எடுத்த ஒரு தினமான முடிவுன்னு கூட எடுத்துக்கலாம். கர்நாடகா பாரா ச சட்டசபையில் ஒரு மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு கோடி வகுப்பு வாரியத்துக்கு ஒதுக்குறாங்க. சுற்றி காம்பவுண்ட் அமைக்கிறது, மீதி எல்லாம் பண்ணுறது, அப்புறம் வந்து மதராசா கூடங்கள்னா அதை சுற்றி காம்பவுண்ட் அமைக்கிறது எல்லாமே. இது எப்படின்னா இதுக்காகவே கவர்மெண்ட்டில் ஒரு தனி அமைப்பு மாதிரி ஒதுக்கி இப்போ நீங்கள் சுற்றியும் கட்டடம் கட்டணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இருக்கிற ப்ளூ பிரிண்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும். ப்ளூ பிரிண்ட்டை கொண்டு கொடுத்தவொடனே அவங்களுக்கு ஓகே ஆகும் பட்சத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபண்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வந்து வே பார்த்துட்டு திரும்பி அடுத்த ஃபண்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. எப்பயும் உடனே சொல்லிட்டாங்க. எனக்கு காலையில் நியூஸ் வந்துச்சு, மதியமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க கர்நாடகாவில். அது அப்பா அப்புறம் என்னப்பா இந்துக்களுக்கு மட்டும் ஏன் ஒதுக்கலை, அவங்களுக்கு மட்டும் ஏன் ஒதுக்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொரு நியூஸ் பாருங்கள், இது இப்படியா அப்படியே ஒரு ஆப்போசிட் நியூஸ் ஒன்று பார்த்துடலாமா? உத்தரப்பிரதேசில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஹலால் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இல்லையா, ஹலால் சர்டிஃபிகேட்டோட தலைவர், துணைத் தலைவர், அசிஸ்டன்ட் தலைவர் எல்லாத்தையும் நாலு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்கிறாங்க உத்தரப்பிரதேசனுடைய போலீஸ். காரணம் என்ன, அந்த ஹலால் சர்டிஃபிகேட் பணம் கொடுத்தாவே கொடுத்துட்றாங்க, எந்த வித விசாரணையும் கிடையாது, எதுவுமே கிடையாது, பணம் கொடுத்தா போதும் ஹலால் சர்டிஃபிகேட்டு, அதனால் வந்து போலியாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கான விசாரணை மேற்கொண்டாங்க, அந்த பணம் எங்கெல்லாம் பயன்படுத்தினாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கன்ற சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் வெஸ்ட் பெங்காலில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பிஜேபியோட ஒர்க்கர்னுடைய அம்மா வந்து ரொம்ப கொடூரமான முறையில் கொஞ்சம் ஒரு தனிப்பட்ட ஒரு தனிமையாக இருக்கிற இடத்துல வந்து கொண்டுட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பெரும் பிரச்சனையை கிளப்பியிருக்கிறது. தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி ஒர்க்கர்ஸை ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு இது மாதிரி தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை பிஜேபி வைத்திருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.